அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தொடர்ச்சியாக பெரும் பாவங்களை பற்றி நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த பதிவுகளை பார்க்காத சகோதரர்கள் அதனுடைய லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் மேலே ஐ பட்டன் எண்ட் ஸ்கிரீனில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை பெற்றுக்கொள்வீர்கள். இந்த பதிவில் பெரும் பாவங்களில் இரண்டாவது மிகப்பெரிய பாவம் தான் அர்-ரியா, அதாவது முகஸ்துதி. மற்றவர்களுக்கு காட்டுவதற்காக வேண்டி, மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அமல் செய்வது. இதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும் பாவத்திலே சேர்த்திருக்கிறார்கள். பெரும் பாவங்கள் என்ற சீரீஸ்ல கடைசி பதிவுல அஷ்ஷிர்கு பில்லா, அல்லாஹுக்கு இணை வைப்பதை பற்றி நாங்கள் தெளிவாக பார்த்தோம். அந்த அல்லாஹுக்கு இணை வைப்பதை உலமாக்கள் இரண்டாக பிரிக்கிறார்கள். அஷ்ஷிர்குல் அக்பர், அஷ்ஷிர்குல் அஸ்கர். பெரிய இணை வைத்தல், சிறிய இணை வைத்தல் என்று இரண்டாக பிரிக்கிறார்கள். பெரிய இணை வைத்தல் என்பது அல்லாஹுக்கு இன்னொருவரை கூட்டாக்குவது, அதை பற்றி தான் சென்ற பதிவிலே தெளிவாக பார்த்தோம். சிறிய ஷிர்க் என்பது, சிறிய இணை வைத்தல் என்பது அர்ரியா, முகஸ்துதி என்பதாக மார்க்கறிஞர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த முகஸ்துதியை ஷிர்க் என்பதாக குர்ஆனிலே கூறுகிறான். சூரா கஹ்ஃப் அத்தியாயம் பதினெட்டு வசனம் நூத்தி பத்திலே அல்லாஹ் கூறும் பொழுது, ஃபமன் கான யர்ஜு லிகா ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் ஸாலிஹன் வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா. ஃபமன் கான யர்ஜு லிகா ரப்பிஹி, தன்னுடைய ரப்பை சந்திப்பதற்கு யார் ஆதரவு வைக்கிறாரோ, யார் ஆசைப்படுகிறாரோ அவர் நல் அமல் செய்யட்டும். அதே போல வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா, தன்னுடைய இரட்சகனுக்கு இபாதத் வணங்கும் விடயத்திலே எந்த ஒருவரையும் கூட்டாக ஆக்காமல் இருக்கட்டும் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே கூறுகிறான். கூட்டாக இன்னொருவரை ஆக்க வேண்டாம் என்று சொன்னால் மற்றவர் பார்ப்பதற்காக வேண்டி செய்யக்கூடிய அமல் தான். அல்லாஹுக்காக வேண்டித்தான் நாங்கள் அமல்களை செய்ய வேண்டும். அமல் செய்யும் பொழுது இஹ்லாஸ், மன தூய்மையுடன் அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடித்தான் செய்ய வேண்டும். ஆனால் கண்ணியமானவர்களை, அடுத்தவர் பார்க்க வேண்டும் என்பதற்காக அமல் செய்வது இதுவும் ஷிர்குடைய ஒரு வகை என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்திலே தெளிவாக குறிப்பிடுகிறான். இந்த விடயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே மிக தெளிவாக உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். முஸ்னத் அஹ்மத்ல வரக்கூடிய சஹீஹான ரிவாயத், மஹ்மூத் இப்னு லபீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இய்யாக்கும் வஷ்ஷிர்கல் அஸ்கர், உங்களை சிறிய இணை வைப்பை விட்டு எச்சரிக்கிறேன் என்று சொன்ன நேரத்தில் சஹாபாக்கள் கேட்டார்கள், சிறிய இணை வைப்பு என்றால் என்ன யா ரசூலல்லாஹ்? அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அர்-ரியா, முகஸ்துதி என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு நபி அவங்க சொன்னாங்க, கியாமத்துடைய நாளிலே அடியார்களுக்கு அல்லாஹ் கூலி கொடுக்கும் பொழுது யார் முகஸ்துதியுடன் இருந்தார்களோ, மற்றவர்களுக்கு காட்டுவதற்காக வேண்டி அமல் செய்தார்களோ, இவர்களை பார்த்து அல்லாஹ் கூறுவான், இத்ஹபு இலல்லதீன குன்தும் துராஊனஹும் பிஅஅமாலிகும் ஃபித் துன்யா, உலகத்தில் யார் பார்க்க வேண்டும் என்பதற்காக உங்களுடைய செயற்பாடுகளை, உங்களுடைய அமல்களை செய்தீர்களோ அவர்களிடத்திலே சென்று நீங்கள் செய்த அமலுக்கு அவர்கள் கூலி கொடுக்கிறார்களா என்று பாருங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முகஸ்துதிக்காக வேண்டி அமல் செய்தவர்களை பார்த்து கூறுவான். யாருக்காக வேண்டி செய்தோமோ, இந்த ஹாஜியார் பார்க்க வேண்டும், இந்த உஸ்தாத் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நாங்கள் அமல் செய்கிறோம். காரணம் என்ன? அவர்களுடைய உள்ளத்திலே நல்ல எண்ணம் வர வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் பார்க்கும் சமயம் பார்த்து நாங்கள் அமல் செய்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தில் கண்ணியமானவர்களே, அவர்கள் பார்த்துவிட்டு மற்றவர்களிடத்திலே சொல்வார்கள், இந்த மாணவனை பாருங்கள், எப்பொழுதுமே அவன் தொழுது கொண்டு தான் இருக்கிறான், இவன் திக்ர் செய்து கொண்டு தான் இருக்கிறான், இவன் குர்ஆன் ஓதிக்கொண்டு தான் இருக்கிறான் என்று அவருடைய உள்ளத்திலே இவரை பற்றி ஒரு நல்லெண்ணம் எழும். ஆனால் இவர் செய்தது அந்த எண்ணத்தை அடைவதற்காக வேண்டியே தவிர அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைவதற்காக கிடையாது. கண்ணியமானவர்களே, இதனால தான் அல்லாஹ் கூறுவான், யாருக்காக வேண்டி நீங்கள் அமல் செய்தீர்களோ அவர்களிடத்திலே போய் இந்த அமலுக்குரிய கூலியை பெற்றுக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய நீண்ட ரிவாயத், அல்லாஹ் ஹதீஸே குதுசில கூறுகிறான், மன் அமில அமலன் அஷ்ரக மஇ ஃபீஹி கைரி, யார் ஒரு செயலை செய்கிறாரோ அதிலே என்னுடன் இன்னொருவரையும் கூட்டாக்கி கொண்டால், அல்லாஹுக்காக வேண்டி செய்யக்கூடிய அமல்ல இன்னொருவர் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்தால், யாருக்காக வேண்டி அந்த விடயத்தை செய்தாரோ அவருக்குத்தான் அந்த அமல் போகுமே தவிர, வ அன மின்ஹு பரீஉன், நான் அவரை விட்டு அந்த அமலை விட்டு நீங்கி விட்டேன், அந்த அமலுக்கு நான் கூலி கொடுக்க மாட்டேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். யாருக்காக வேண்டி செய்தாரோ அவரிடத்திலே போய் கூலியை தேடிக்கொள்ளட்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். கண்ணியமானவர்களே, இப்னு மாஜா ஹாக்கிம்ல வரக்கூடிய ரிவாயத், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ருப்ப ஸாயிமின் லைஸ லஹு மின் சியாமிஹி இல்லல் ஜூஉ வல் அத்ஷ். எத்தனையோ நோன்பாளிகள் அவர்களுக்கு அவர்களுடைய பசியும் தாகத்தையும் தவிர வேறு எந்த ஒன்றும் கிடையாது. வ ருப்ப காயிமின் லைஸ லஹு மின் கியாமிஹி இல்ல சஹர். எத்தனையோ நின்று வணங்கக்கூடியவர்கள் அவர்கள் கண் விழித்ததை தவிர அவர்களுக்கு வேறு எந்த ஒரு நன்மையும் கிடையாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதாவது கண்ணியமானவர்களே, அடுத்தவர் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நோன்பு பிடிக்கிறார், பசியிலே இருக்கிறார், உண்மையிலே இவர் அல்லாஹுக்காக வேண்டி நோன்பு பிடிக்கவில்லை, அடுத்தவர் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இவர் நின்று வணங்குகிறார், மக்கள் இவரை வணக்கசாலி என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி இவர் நின்று வணங்குகிறார் வணங்குகிறாரே தவிர அல்லாஹுக்காக வேண்டி எந்த ஒரு அமலையும் செய்யவில்லை. இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர் நோன்பு பிடித்தால் அவர் பசித்திருந்தது மட்டும் தான் அவருக்கு கிடைக்குமே தவிர எந்த ஒரு கூலியும் கிடைக்காது. நின்று வணங்கினால் அவர் அந்த விழித்தது மட்டும் தான் அவருக்கு கிடைக்குமே தவிர எந்த ஒரு நன்மையும் கிடைக்காது. காரணம் என்ன? இவர் அல்லாஹுக்காக வேண்டி செய்யவில்லை, அடுத்தவர் பார்க்க வேண்டும் என்பதற்காக செய்திருக்கிறார். இந்த முகஸ்துதிக்காக வேண்டி நாங்கள் எந்த அமல்களை செய்கிறோமோ அது பரத்தப்பட்ட புழுதியை போல் அல்லாஹ் ஆக்கிவிடுவான். அல்லாஹ் இதை பற்றி குர்ஆனிலே சூரா ஃபுர்கான் அத்தியாயம் இருபத்தி ஐந்து வசனம் இருபத்தி மூன்றிலே சொல்லும் பொழுது, வகதிம்னா இலா மா அமிலு மின் அமலின், சிலருடைய அமல்களை நாங்கள் முன்னோக்குவோம், ஃபஜஅல்நாஹு ஹபாஅம் மன்சூரா, அந்த அமல்களை நாங்கள் பார்த்து அதை பரத்தப்பட்ட புழுதிகளைப் போல நாங்கள் ஆக்கிவிடுவோம், அதிலே எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது என்று அல்லாஹ் கூறுகிறான். மற்றவர்களுக்காக வேண்டி செய்த அமல்கள் பரத்தப்பட்ட புழுதிகளை போன்று என்று அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவாக குறிப்பிடுகிறான். அருமையானவர்களே, நாங்கள் எந்த நல் அமலை செய்தாலும் இஹ்லாசுடன் மன தூய்மையுடன் அல்லாஹுக்காக வேண்டி செய்ய வேண்டும். எந்த நல்ல விடயத்தை செய்யும் பொழுதும் நாங்கள் நியத்தை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹுக்காக செய்கிறேன் என்ற நியத்திலே செய்தால் அல்லாஹ் அந்த அமலுக்கு கூலியை அதிகப்படுத்துவான். இமாம் ஃபுதைல் இப்னு இயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே வந்து ஒரு மனிதர் மா காயத்துல் இஹ்லாஸ், மன தூய்மை இஹ்லாசுடைய நோக்கம் என்னவென்று கேட்ட நேரத்தில் ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன பதிலளித்தார்கள் தெரியுமா? எந்த அமலை நீங்கள் செய்யும் பொழுது மக்கள் பார்த்தால் புகழுவார்களோ அதை நீங்கள் விரும்பாமல் இருப்பது, மக்களுடைய புகழை விரும்பாமல் இருப்பது தான் இஹ்லாசுடைய நோக்கம் என்பதாக ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தெளிவுபடுத்தினார்கள். இமாம் யாக்கூப் அல் மக்ஃபூஃப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து மனில் முஹ்லிஸ், மன தூய்மையுடன் அமல் செய்பவர் யார், முஹ்லிஸ் யார் என்று கேட்ட நேரத்தில் இமாம் யாக்கூப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆச்சரியமான ஒரு பதிலை கூறினார்கள். அல் முஹ்லிஸ் அல்லதி யக்துமு ஹஸனாத்திஹி கமா யக்துமு செய்யாத்திஹி, ஒரு மனிதர் தன்னுடைய பாவங்களை மறைப்பது போல் நல் அமலைகளையும் மறைக்கிறாரே, இவர்தான் உண்மையான இஹ்லாஸ் உடையவர் என்று இமாம் யாக்கூப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள். எப்படி நாங்கள் செய்த பாவங்களை மற்றவர்கள் விளங்க கூடாது என்பதற்காக மறைத்து வைப்போமோ, யாருக்கும் தெரியாமல் வைத்துக் கொள்வோமோ, இதே போல தான் நல்ல அமல்கள் செய்யும் பொழுதும் யாருக்கும் விளங்காதவாறு நாங்கள் மறைத்து வைப்போம். இவர்தான் உண்மையான இஹ்லாஸ் உடையவர் என்று இமாம் யாக்கூப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளங்கப்படுத்தினார்கள். இமாம் ஃபுதைல் இப்னு இயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, இமாம் தஹபி கபாயிர்ல இந்த விடயங்களை கொண்டு வராங்க. தர்க்குல் அமல் லி அஜலின் நாசி ரியாஉன், மக்களுக்காக வேண்டி ஒரு விடயத்தை ஒரு அமலை விடுவது முகஸ்துதி. வல் அமலுலி அஜலின் நாஸ், மக்களுக்காக வேண்டி ஒரு விடயத்தை செய்வது அஷ்ஷிர்க், இணை வைப்பு என்பதாக இமாம் ஃபுதைல் இப்னு இயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள். ஆகவே கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் இந்த ஷிர்க்குடைய எல்லா வகைகளை விட்டு, இந்த முகஸ்துதியை விட்டு பாதுகாத்து, எந்த அமல் செய்தாலும் அல்லாஹுக்காக வேண்டி செய்யக்கூடிய கூட்டத்திலே நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.